நிச்சயமாக நீங்கள் குறிப்பிடுவது முற்றிலும் சரியான விடயம். அதாவது tamil தரப்பிலே சமஷ்டி குறித்து பேசுவது போல சிங்கள தரப்பிலே இந்த இனப்பிரச்சினை தீர்வு, இப்படியாக புதிய அரசியல் யாப்பு, இவைகளெல்லாம் நான் நினைக்கிறேன் ஒரு கோட்பாட்டு ரீதியான உரையாடல்கள். அடிப்படையிலே சாதாரணமாக தெருவிலே இருக்கக்கூடிய ஒரு மனிதனுக்கு ஒரு நம்பிக்கை, tamil மனிதனாக இருக்கும் பொழுது அவருக்கு சிங்கள தலைமைகள் மீதான நம்பிக்கையும், சிங்கள மக்களுக்கு tamil மக்களோடு சேர்ந்து வாழ வேண்டும் என்ற ஒரு நம்பிக்கை, ஒரு பரஸ்பர உறவாடலுக்கான ஆரம்ப புள்ளி தான் அவசியமாக இருக்கின்றது. இப்படியான சூழலிலே நீங்கள் புதிய அரசியல் யாப்பு, சமஷ்டி இந்த பேச்சுக்களுக்கு அப்பால் இப்பொழுது ஒரு இந்த திருகோணமலை விவகாரத்தை எடுத்துக்கொண்டால் கூட அந்த நீதிமன்ற உத்தரவை அமுல்படுத்துவதிலே தானே அடிப்படையான பிரச்சனை ஏற்பட்டது. அந்த பௌத்த துறவிகளுடைய நிபந்தனைக்கு அரசு செவிசாய், இப்படியான சந்தர்ப்பங்களிலே இந்த இன்றைக்கு அமைந்திருக்கக்கூடிய தேசிய மக்கள் சக்தியினுடைய அரசு மிக பலம் வாய்ந்த ஒரு அரசு, ஏன் தெளிவான முடிவுகளை எடுப்பதற்கு தயங்குகின்றார்கள்?
இது நான் ஒரு தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளன் தான், அந்த கட்சியை சேர்ந்தவனாக இல்லை. தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வர முதலே தென்னிலங்கையில் அவர்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை இனவாத கட்சிகள் முன்னெடுத்திருந்தன.
ஆமா. ம்
அதுல குறிப்பிடக்கூடிய முக்கியமான விடயம் வந்து தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வந்தால் பெரஹரா, கண்டி பெரஹரா நடக்காது, பௌத்தத்தின் முன்னுரிமை பறிக்கப்படும், அப்படியான ஒரு விடயத்தை முன்னெடுத்திருந்தார்கள்.
ம்
இப்ப இது காலங்காலமாக இந்த பௌத்த பேரினவாதம் சிங்கள மத்தியில ஊறி இருக்கிற ஒன்று.
ம்
அதை இலகுவாக ஒரு கட்சி உடனடியாக அதை சேலஞ்ச் பண்ண முடியாது, அதுக்கு காலம் எடுக்கும், அதுக்கு காலம் தேவை.
ம் ம்
அப்போ தேசிய மக்கள் சக்தியினுடைய பலவீனமே அந்த பௌத்தம் என்பது. அந்த பௌத்தத்தை அவர்கள் பௌத்தத்துக்கு எதிராக செயற்படுகிறார்கள் என்பதை இந்த இனவாத கட்சிகள் அதை பிரச்சாரம் செய்ய முற்பட்டால் அவர்கள் சரி அந்த ஏனென்றால் அது தொடர்பான சந்தேகம் ஏற்கனவே அவர்களை பற்றிய ஒரு சந்தேகம் சிங்கள மக்கள் மத்தியில இந்த தேர்தல் காலங்களில் விதைக்கப்பட்டிருக்கிறது.
ம்
அப்ப இப்படியான ஒரு இது நடக்கும்போது அது இலகுவாக அந்த ஆட்சியை குழப்புவதற்கு இனவாத சக்திகள் முயற்சிக்கலாம் என்ற பயம் அவர்களுக்கு இருக்கலாம் என்று நான் நினைக்கிறேன்.
ம் ம்
ஏனென்று சொன்னால் தேர்தலுக்கு முதலே இந்த பிரச்சனை செய்யப்பட்டது. அதே நேரத்தில் ஏனென்றால் இது ஒரு இடதுசாரி கட்சி, மதசார்பற்ற கட்சி. அந்த வகையில இவர்கள் வந்து பௌத்த மதத்துக்கு முன்னுரிமை, இது உங்களுக்கு தெரியும் தானே, வரலாற்றிலேயே இந்த பௌத்த மதத்தின் தேவைக்காகத்தான் சிங்கள மொழி உருவாக்கப்பட்டு அதை பாதுகாப்பது என்பது அங்கே ஊறி போயிருக்கிற ஒரு விஷயம்.
ஆமா
அதை அந்த அளவு இலகுவாக சேலஞ்ச் பண்ண முடியாது, அதற்கு நேரம் எடுக்கும்.
ஆமா.
இப்ப சில விடயங்கள் உடனடியாக செய்ய முடியாதுன்னு நான் நினைக்கிறேன். இப்ப